பிரியர்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். 2024ஆம் ஆண்டு இது நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு ரொம்ப நல்லாவே இருக்க போகிறது. நம்ம சைன் பண்ணும்போது 2024 அப்படின்னு மொத்தமாக எழுதாமல் 24 அப்படின்னு போடுங்க இந்த வருஷம் மட்டும். யூஸ்வலாக முழு வருஷம் போடுற பழக்கமாக இருந்தால் இந்த வருஷம் மட்டும் 24 அப்படின்னு மட்டும் போடுங்க. அந்த 2 4 6ங்கிறது ஒரு நல்ல நம்பர். 2024 அப்படிங்கிற நம்பரை விட, ஏன்னா அது மொத்தம் கூட்டினா 2024 கூட்டினா மொத்தம் 8 வரும் இல்லையா? 8 விட 6 நல்ல நம்பர் தான். அதனால நீங்கள் வந்து 2024 முழுக்க எழுதுறதை விட 24 அப்படின்னு சைன் போடச்சு, ஒருவேளை சைன் போடச்சு டேட் போடுற பழக்கம் இருந்தால், அல்லது வேற வேற you mention the date, நீங்கள் எங்கே எப்போ எப்படி தேதியை நீங்கள் மென்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் வெறும் 24 அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. சரி, இந்த வருடத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகள், கிரக நிலைகள் இந்த வருடம் எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல அமைப்பாக தான் இருக்கு. மேஷத்தில் குரு இருக்கிறார். இந்த குரு வந்து ஏப்ரல் மிடில் வரைக்கும் மேஷத்துல இருக்க போறார். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு மாற போறார். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் கும்பத்துல இருக்கார். எந்த கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அது ஒரு நல்ல பலனைத்தான் கொடுக்கும். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்கார். இது வந்து பல 12 ராசிகள்ல பல ராசிகளுக்கு இது வந்து மிக்சட் பலனை கொடுக்கும், நல்ல பலனையே கொடுக்க போகுது. ஏன்னா ஒரு ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் ஒரு இடத்துலையும், மே மாசத்துலேருந்து இன்னொரு இடத்துலையும் இருக்கிற போது, ஏப்ரல் மிடில்லேருந்து இன்னொரு இடத்துலையும் மாறுற போது அப்போ நமக்கு என்ன ஆகும்னாக்கா ரெண்டுத்துக்குரிய பலன்களும் கிடைக்கும். குருவை விட குரு பார்க்குற இடம், குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் நல்ல பலன்களை கொடுக்கும்னு நம்ம எப்போலேருந்தோ நிறைய நாளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது பிரகாரம் பார்த்தோம்னாக்கா 2024 ஒரு பகுதியாவது, ஒரு பாதியாவது எல்லாருக்கும் நல்ல பலனைத்தான் கொடுக்கும். இதுக்கு நடுவில் நமக்கு மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்குது. 2 நாளைக்கு ஒரு தரம் சந்திரனும் இடம் மாற போறார், சுக்கிரன், புதன் இவர்கள்லாம் இடம் மாறுற போது நமக்கு மிக்சடான பலனை கொடுக்கும். ஸோ இந்த ராசி பலன் அப்படின்னு ஒரே வகையான பலன் இருக்காம நிச்சயமா மிக்சடா இருக்குங்கிறதுனால நல்ல பலன்களும் நிச்சயமா அவற்றில் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ வந்து மேஷத்துல குரு இருக்கார் அப்படின்னா அவர் வந்து சிம்மம், துலாம், தனுசு 3 இடத்தையும் பார்த்துட்டு இருக்கார் ஆஸ் ஆஃப் now April வரைக்கும். ஏப்ரலுக்கு பிறகு ரிஷபத்துக்கு குரு பகவான் போகிற போது அவர் வந்து கன்னி, விருச்சிகம், மகரம் 3 இடத்தையும் பார்க்க போறார். இதனால இந்த பார்வைப்படும் இடங்களிலெல்லாம், குரு பார்க்குற இடம்லாம் கோடி புண்ணியம் இல்லையா, பார்வைப்படும் இடங்கள்லாம் நன்மை செய்துட்டு போக போறார் அவர். இதே மாதிரியே மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்க போறாங்க. ரெண்டு பேரும் மீனத்திலிருந்து கன்னியை ராகுவும், கன்னியிலிருந்து மீனத்தை கேதுவும் பார்க்க போறாங்க. இது வந்து இந்த வருஷம் முழுக்கவே இந்த இடத்துலதான் ராகுவும் கேதுவும் இருக்க போறாங்க. அதே போலவே மகரத்தில் தன் வீட்டில் இருக்கும் சனி தன் வீட்டிலேயே தான் வருஷம் முழுக்க இருக்க போறார். சனி தன் வீட்டில் இருந்தால் நல்ல முனைந்து தொழில் செய்வோருக்கு, அதாவது வந்து ஒர்க்கர்ஸ், நல்ல உழைக்கும் வர்க்கத்தினருக்கும், நம்ம எல்லாருமே யார் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கோமோ, நான் நீங்கள் எல்லாருமே யார் யாரெல்லாம் உழைக்க தயாராக இருக்கோமோ நம்ம எல்லாருக்குமே இது நல்ல பலனைத்தான் தரப்போகிறது. அதனால் நம்ம பார்த்தோன்னாக்க இந்த வருஷம் முழுக்கவுமே நம்ம எல்லாருமே நல்லா தான் இருக்க போகிறோம் அப்படின்றதுல நமக்கு என்ன சந்தேகம் இல்லையா? விருச்சிக ராசி 2024 விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகிறது? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகிறது. இப்போ ஏப்ரல் வரைக்கும் விருச்சிக ராசிக்கு 6ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கார். 6ஆம் வீடு அப்படிங்கிறது நட்பை குறிக்கும் வீடு. நல்ல நண்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க, உங்களுக்கு அவங்களால நன்மை நடந்திருக்கும். உங்களுக்கு குருவாக வழிகாட்டும் நல்ல நண்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. பல நாள் இருந்து வந்த நோய் நொடியெல்லாம் சரியா போயிருக்கும். உங்களுடைய எதிரிகள் காணாமல் போயிருப்பாங்க, அதாவது தன்னிச்சையாக காணாமல் போயிருப்பாங்க. நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்கலைன்னா கூட அவங்க உங்களை விட்டு விலகி வெகு தூரம் ஏதோ ஒரு நல்ல காரணத்துக்காகவாது உங்களை விட்டு விலகி உங்களுடைய எதிரிகள் போயிருப்பார்கள். இந்த 6ஆம் வீட்டு குரு உங்களுடைய 10ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்கார். ரொம்ப அருமையான பார்வை இது. 10ஆம் வீடு அப்படிங்கிறது உங்களுடைய தொழில் ஸ்தானம், உங்களுடைய உத்தியோகஸ்தானம். உங்களுடைய தொழில் அல்லது உத்தியோகம் ரொம்ப சிறந்த முறையில் அமைய போகிறது. உங்களுடைய தொழில் மேம்படும், அதாவது இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன், அது மாதிரியான நல்ல செய்திகள் ஆஃபீஸில் காதில் விழும். நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, கொஞ்சம் கூட அதை அதுக்கான முயற்சிகள் கூட செய்திருக்க மாட்டீங்க. ஆனால் தன்னிச்சையாக சில நன்மைகள் ஆஃபீஸில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், பிஸ்னஸில் கிடைச்சிருக்கும். பிஸ்னஸில் நீங்கள் குறிப்பாக நீங்கள் உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவர்னாக்க ரொம்ப நிறைய நன்மைகள் கிடைச்சிருக்கும். அதே வீட்டுக்கு சனி பார்வையும் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக இருந்திருக்கும். உங்களுடைய தொழில் அல்லது உத்தியோகம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளோ அதில் நன்மைகளோ முன்னேற்றங்களோ கொஞ்சம் மெது மெதுவாக இருந்திருந்தால் கூட பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைச்சிருக்கும். நீங்களே எதிர்பார்க்காத, நீங்களே கொஞ்சம் கூட நினச்சி பார்க்காத ஒரு நன்மைகள்லாம் கிடைச்சிருக்கும். இந்த குரு உங்களுடைய 12ஆம் வீட்டையும் பார்க்கிறார். 12ஆம் வீடுங்கிறது விரயம் அல்லது செலவு. இந்த 12ஆம் வீட்டு குரு பார்வை என்ன செய்யும்னா உங்களை நல்ல நல்ல செலவுகள் செய்ய வைக்கும். அந்த செலவுகள் மூலம் உங்களுக்கு நன்மையும் மகிழ்ச்சியும் வாழ்க்கையில முன்னேற்றமும் கொடுக்கும். இதனால வந்து உங்களுக்கு அதாவது நீங்கள் வந்து மற்றவர்கள் படிப்புக்கோ இல்லை உங்களுடைய படிப்புக்கேயோ பணம் செலவழித்து அது மூலம் நன்மை காண்பீங்க. பெரியவர்களுக்காக செலவு பண்ணுவீங்க, வயதானவர்களுக்காக. அதனால் உங்களுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கும்னா பெரிய பெரிய அளவில் அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவீங்க. அவங்களோட நீ நல்லா இரு அப்படின்னு அவங்க சொல்கிற போது அது நிச்சயமாக உங்களுக்கு பலிக்க போகிறது. அப்புறம் சில செலவுகள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் செலவுன்னு நினச்சிட்டு பண்ணுவீங்க, அது பல மடங்காய் உங்கள்கிட்ட திரும்ப வரும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நகையோ அல்லது ஒரு வீடோ ஏதோ ஒன்று வாங்குறீங்கன்னா, சொத்து சுகம் ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்கனாக்கா அந்த பொருளோட மதிப்பு, பண மதிப்பு போக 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 அதிகமாயிட்டே போகும். அதனால் நீங்கள் பண்ணுற செலவு கூட இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அல்லது நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போடுவீங்க, ஷேர் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தோடு திரும்ப வரும். அல்லது எஃப்டி மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸு உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரப்போகிறது, ரொம்ப நிறைய நன்மைகளையும் லாபங்களையும் கண்டிப்பாக தரப்போகிறது. அடுத்தது இந்த குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். இரண்டாம் வீடு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் மற்றும் உங்களுடைய பணம், உங்களுடைய நிதி நிலைமையை குறிக்கிற வீடு இரண்டாம் வீடு. ஏற்கனவே அது குரு பகவானோட வீடே கூட. ஒரு கிரகம் தன் வீட்டை தானே பார்த்தால் அதனால பெரிய பெரிய நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அதிலும் குரு பகவான் முழு சுப கிரகம், அவர் தன் வீட்டை தானே பார்க்கறனா எவ்வளோ ஒரு சுபிட்சமான ஒரு விஷயம். குடும்பஸ்தானம் அந்த வீட்டை குரு பார்க்கறதுனால, முழு சுப கிரகம் பார்க்கறதுனால உங்களுடைய குடும்பத்தில் பெரிய பெரிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். கல்யாணமோ இல்லை அது மாதிரியான சுப நிகழ்ச்சிகளோ ஏதோ நடக்கும். அதனால குடும்பத்தில் எல்லாம் ஒன்றாய் கூடுவீர்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நேரத்தை செலவிட போறீங்க. ஒருத்தரோட ஒருத்தர் நல்ல முறையில் பேசி பழகி ஒற்றுமை அதிகரிக்கும். அதோடு கூட உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் ஒரு பக்கம் அதிகரிக்கும். என்னங்க இது, செலவு பண்ணுவீங்க, விரயஸ்தானத்துக்கு குரு பார்வைன்றீங்க, பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறீங்களேன்னா அது அப்படிதான். ஒரு பக்கம் செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க. சில பேருக்கு வரவுக்கேற்ற செலவு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் செலவுக்கேற்ற வரவு. நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்களோ அவ்வளோ வருமானமும் உங்களுக்கு வரும். இரண்டாம் வீடுங்கிறது பேங்க் பேலன்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் வாக்கு, வார்த்தைகள், உங்கள் வாயில் வர வார்த்தைகள் மிக மிக நல்ல சுபிட்சமான வார்த்தைகளாக வரும். அந்த வார்த்தைகள் பலிக்கும். பலரை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுற நிலைமை கூட வரலாம். அல்லது சும்மாவான நீ நல்லா நல்லா நீ மார்க் வாங்குவடா, நீ நல்லா சம்பாதிப்படான்னு சும்மா விளையாட்டு போக்கா ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு வாய் வார்த்தையாக நீங்கள் சொன்னால் கூட அது பலிக்கும். அதனால உங்களுக்கு பலிக்கிறதுக்கு என்னென்ன உங்களுக்கு என்ன மாதிரி வார்த்தைகள் உங்களுக்கு பலிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுக்கே கூட ஆட்டோ சஜஷனாக சொல்லிக்கலாம். நான் பணக்காரனாக போகிறேன், நான் நிறைய மார்க் வாங்க போகிறேன், நான் வீடு வாங்க போகிறேன். சொல்ல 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 அதுக்கு பலன் அதிகமாகும். ஆஃபீஸில் நீங்கள் பேசியே நன்மையும் லாபமும் அடையும்படியான சூழ்நிலை உண்டாகும். அதாவது உங்களுடைய ஆஃபீஸில் நீங்கள் பேசுகிறது மூலமாக ஆர்டர் ஒன்று கிடைக்கலாம், அல்லது உங்களுக்கே கூட முன்னேற்றமோ ஒரு இன்க்ரிமெண்ட்டோ, ஒரு அப்ரைசலில் நீங்கள் பேசுகிறது மூலமாக ப்ரமோஷனோ, அது மாதிரி உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு அஃபிஷியலாக நன்மை தேடித்தரும். நீங்கள் ஒரு வியாபாரியாக இருந்தால் வார்த்தைகளை கொண்டே நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை ரொம்ப வெற்றிகரமாக நடத்த போகிறீங்க. இந்த குரு ஏப்ரல் 3ஆம் வாரத்தில் உங்களுடைய 7ஆம் வீட்டுக்கு போக போகிறார். ரொம்ப அற்புதமான அமைப்புங்க. 7ஆம் வீட்டுக்கு குரு போகிறான்னா ஒரே அர்த்தம் என்னன்னா, உங்களுடைய விருச்சிக ராசியை குரு பார்க்க போகிறார். உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால எவ்வளோ பெரிய நன்மைகள் வரும்னா, மனதில் நல்ல எண்ணங்கள் வரும். நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களை செய்ய வைக்கும். அந்த செயல்கள் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். பல பேரோட ஆசீர்வாதத்தை வாங்கி தரும். பல பேருடைய பாராட்டை உங்களுக்கு வாங்கி தந்து மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரும். உங்களுடைய நடை உடை பாவனைகளில் ஒரு நேர்த்தியும் பாசிட்டிவிட்டியும் இருக்கும். உங்களுடைய விருச்சிக ராசிக்கு குரு பார்வை கிடைக்க போகிறதோட பெரிய நன்மை இது. சரி, குரு எங்கே வரார்? உங்களுடைய 7ஆம் வீட்டுக்கு வரார். 7ஆம் வீடு அப்படிங்கிறது என்னென்னா, உங்களோட லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் இவர்களெல்லாம் குறிக்கிறது 7ஆம் வீடு. உங்களுக்கு இதுவரை கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் நிச்சயமாகும். ஒருவேளை கல்யாணம் நிச்சயமாக இருந்ததுன்னா மனைவி அல்லது கணவருக்கு பெரிய அளவில் நன்மையோ லாபமோ ஏற்படும். அதன் பிறகு அவங்க உங்கள் 2 பேருக்கும் உள்ள ஒற்றுமையும் சந்தோஷமும் மிக அதிகமாக ஏற்படும். அவங்களுக்கு உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு நகையோ சொத்தோ சொத்துல பங்கோ ஏதோ ஒன்று கிடைச்சி மன மகிழ்ச்சி ஏற்படும். இந்த மகிழ்ச்சி குடும்பத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகாமல் இருக்குமா என்ன? அதனால் 7ஆம் வீட்டுக்கு வர குரு ஒரு பெரிய நன்மையை உங்களுக்கு செய்யவிருக்கிறார். இந்த குரு எந்தெந்த வீட்டை பார்க்கவிருக்கிறார்னா அது இன்னொரு அற்புதமான விஷயங்க. 11ஆம் வீட்டை பார்க்க போறார். குரு 11ஆம் வீட்டை பார்த்தால் லாபமும் நன்மையும் அதிகரிக்கும். நீங்க செய்யற முயற்சி அத்தனையும் பல மடங்கா பல்கி பெருகி உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகும். ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதில் நல்ல லாபம் வரும். நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இந்த பிஸ்னஸ் ஏதாவது செய்யறதுனாக்கா அது நல்ல லாபம் தரும். உங்கள் உத்தியோகத்தில் ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட்ஸ் மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும். மனசில் ஏற்படும் நல்ல எண்ணம் காரணமாக, நீங்கள் செய்யும் நல்ல செயல் காரணமாக உங்களுக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். நிறைய கோயில்களுக்கெல்லாம் போகிறதுக்காக செலவு செய்வீங்க. அதனால் என்னாகும், மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலவும். நீங்கள் கோவிலுக்கு எந்த பர்பஸ்க்கு போகிறீங்களோ, ஒரு பிரார்த்தனை இருந்தாலோ ஒரு வேண்டுதல் இருந்தாலோ அது ரொம்ப நல்ல முறையில் நிறைவேறும். குருவோட பார்வை உங்களுடைய 11ஆம் வீட்டில் படுவதால் இவ்வளவு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக குரு ஏப்ரல் மாதம் முதல் உங்களுடைய 3ஆம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். 3ஆம் வீடுங்கிறது சகோதரர்களை குறிக்கும் வீடு. சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்லுறவு ஏற்படும், நல்ல ஒற்றுமை ஏற்படும். அவங்க உங்கள் நன்மைக்காகவும் நீங்கள் அவங்க நன்மைக்காகவும் பாடுபடுவதன் மூலம் ஒரு நல்ல ஒரு புரிந்துணர்வு உங்களுக்குள்ளே ஏற்படும். அவர்கள் செய்யும் நன்மையினால உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அவங்களுக்கு படிப்புலேயோ உத்தியோகத்திலேயோ பெரிய நன்மைகள் வரும். உங்களுக்கு கல்யாணம் நிச்சயமாக கூடும் அல்லது குழந்தை பிறக்கக்கூடும். வாழ்க்கையில் சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகள் வரும். நியாயமான துணிச்சலும் தைரியமும் உங்களுக்கு எந்த விஷயத்துலையாவது ஆஃபீஸ்லேயோ அக்கம் பக்கத்துலேயோ பொது இடங்கள்லையோ வரவேண்டிய துணிச்சல் வரும். தேவையில்லாத அந்த அசட்டு துணிச்சலோ சண்டை சச்சரவோ அப்படி வராது. நியாயமாக ரொம்ப நாளாக பயந்துட்டு செய்யாமல் இருந்த ஒரு நல்ல விஷயத்தை இப்போ தைரியமாக செய்ய ஆரம்பிப்பீங்க. அடுத்ததாக சனி பகவான். சனி பகவான் உங்களுடைய 4ஆம் வீட்டில் இருக்காருங்க. இதை அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். அஷ்டமம்னா 8, அர்த்தம்னா பாதி, அர்த்தாஷ்டம சனினா 4ஆம் வீட்டில் சனி பகவான். 4ஆம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் சில சின்ன இடர்பாடுகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தான் தருவார். அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா சனி தன்னுடைய வீட்டில் இருக்கார். 4ல் உள்ள சனி பகவான் உங்கள் அம்மாவுக்கு உடல்நிலையை கொஞ்சம் முன்ன பின்ன ஆக்கக்கூடும். எனவே அம்மாவை நல்லா கவனிச்சுட்டே இருங்க. அவங்களுக்கு பிரச்சனை வந்தால் உடனே அவங்களுக்கு மெடிக்கல் கேர்லாம் கொடுத்துட்டீங்கன்னாக்கா நோ ப்ராப்ளம், நல்லபடியாக இருக்கும். நீங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்னா 100% மார்க் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 250% எஃபர்ட்ஸ் போடுங்க. ஏன்னா சனி பகவான் அதிக முயற்சி கொடுத்தா ஓரளவு பலன் கொடுப்பார். அப்போ நமக்கு முழு பலன் கிடைக்கணும்னா 3 மடங்கு பலன் கொடுத்துட்டோம்னா முழு பலன் கிடைச்சே தீரும் இல்லையா? வாகனங்கள் பழுதாகக்கூடும். 4ஆம் வீடு வாகனத்தையும் குறிக்கும் ஒரு வீடாகும். வாகனத்தில் பழுது ஏற்பட்டால் அதனால செலவுகள் வரக்கூடும், சின்ன டென்ஷன்ஸ் வரும். அதனால் வாகனத்தை எப்பவுமே கரெக்ட் நிலைமையில வச்சிருங்க. வெளியில் போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாகனம் சரியான அமைப்பில் இருக்கா, சரியான நிலைமையில இருக்கான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. வாகனம் ஓட்டும்போது ரொம்ப வேகமாக ஓட்டாதீங்க, ஒன்றும் ஆகாது. ஏன்னா ஆரோக்கியஸ்தானத்துக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து 4ஆம் வீட்டில் இருக்கிற சனி வந்து உங்களை அதிகமாக உழைக்க வச்சு குறைச்சலாக பலன் கொடுக்க ஏதுவாக இருக்கலாம். 5ஆம் வீட்டில், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தில் ராகு இருக்கார். உங்களுடைய குழந்தைகளுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு வரும். மகன் அல்லது மகள் ஃபாரின்ல போய் படிக்கிறதுக்கோ உத்தியோகம் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாகும். ஆனாலும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நடுவில் நல்லுறவு ஏற்படுற மாதிரி பார்த்துங்க. அவங்க ஒரு வாக்குவாதமோ ஏதோ வந்ததுன்னா நீங்கள் அதை ரொம்ப ஃபேன் பண்ணி விடாமல் கொஞ்சம் இறங்கி போய் சரி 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 ஓகே கமான் என்ன இப்போ அப்படின்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் இறங்கி பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒன்றுமே பிரச்சனை இருக்காது. 11ஆம் வீட்டில் கேது இருக்கார். 11ஆம் வீட்டுக்கு ராகு பார்வை இருக்குது. இதனால் வெளிநாட்டு வருமானங்களும் வெளிநாட்டு லாபங்களும் அதிக அளவில் கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தில் யாராவதோ அல்லது உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ யாராவது வெளிநாட்டில் இருந்தால் அவங்க மூலமாகவும் அவங்களுக்கும் நன்மைகளும் லாபங்களும் ஏற்படும். உங்களுக்கு அதனால மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரும். ஆகவே இந்த 2024 விருச்சிக ராசிக்கு ரொம்ப நன்னா இருக்கு. All the best. 2024ஆம் வருஷத்தை பிரச்சனை இல்லாமல் நம்ம கடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான சில வழிகள் இருக்குங்க. அது பரிகாரங்கள்.
குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்களுக்குமே உரிய பரிகாரங்களை பண்ணிட்டோம்னாக்கா இந்த வருஷத்தை இன்னும் ஸ்மூத்தாக இன்னும் சௌகரியமாக நம்மளால் கடக்க முடியும். முதல்ல குரு பிரீத்தி. நீங்கள் குருன்னு யாரை நினைக்கிறீங்களோ அந்த குருவுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, குருவாயூரப்பன், சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்க எந்த குரு வேணால் செலக்ட் பண்ணிங்க, அல்லது இவங்க எல்லாரையுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தினமுமே கூட ஏற்றலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் 3 3 நெய் விளக்கு ஏற்றி இந்த குருன்னு நீங்கள் நினைக்கிறவங்க முன்னாடி வீட்லேயும் வைக்கலாம், கோவிலில் போய் வச்சிங்கன்னா இன்னும் விசேஷம். குரு பகவானுக்கு கருப்பு கொண்ட கடலை, சில பேர் அந்த கபுலி சன்னா வைப்பாங்க, அது இல்லை பரிகாரம். கருப்பு கொண்ட கடலை வாங்கி நீங்கள் வந்து சுண்டல் பண்ணணும்னு இல்லை, மாலை கோக்கணும் இல்லை, ஊற போடணும் இல்லை, அப்படியே கொண்டு போய் கூட கோவிலில் கொடுக்கலாம். ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அல்லது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குருவாயூரப்பன் கோயிலுக்கோ, ஷிரடி பாபா கோயிலுக்கோ, ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கோ தாராளமாக போயிட்டு வாங்க. மகா பெரியவாளோட சன்னிதானத்துக்கோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்ல குரு பிரீத்தி. வியாழக்கிழமைகளில் முடியும்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம்னா உடனே பயங்கரமாக எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒரு வேளை சாப்பிடலாம், இன்னொரு வேளை சமைக்காத உணவு சாப்பிட்டா நல்லது. அந்த முதல்ல சாப்பிட்ற ஒரு வேளை, அதை நீங்கள் அதை மார்னிங்கோ ஈவினிங்கோ ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அந்தந்த நாளோட சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிற பொழுது உங்களால் முடியும்னா, இல்லை கண்டிப்பாகவே இந்த வெங்காயம், பூண்டு, நான்வெஜ் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இன்னுமே நல்ல பலன் நீங்கள் நிச்சயமாக கிடைக்கும். குரு பகவான் வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு போயிட்டு நவகிரகம் 3 வாட்டி சுற்றிட்டு வரலாம். இந்த மாதிரியாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு, கன்னி பெண்களாக வேணாலும் இருக்கலாம், கல்யாணம் ஆனவங்களாக வேணாலும் இருக்கலாம், இல்லை வேறு எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த ஜாதி வேணாலும் இருக்கலாம், எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் பூ, மஞ்சள் பழம், 30 ரூபாய் தட்சிணை இதை வச்சு அவங்களுக்கு கொடுங்க. முடிந்தால் மஞ்சள் ப்ளவுஸ் பீட்டு கூட வைக்கலாம், முடிஞ்சால் மஞ்சள் சாரி கூட வைக்கலாம். இதை நீங்கள் வச்சீங்கன்னா அருமையான குரு பிரீத்தி அது. இதை செய்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானோட பூரண அருளை பெறலாம். அடுத்து சனி பிரீத்தி. சனி பிரீத்தி எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமைகளில் எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கேற்றணும், கோவிலை சுற்றணும், நவக்கிரகத்தை சுற்றணும், சனி பகவான் காக்காய்க்கு சாதம் வைக்கணும், அதில் எள்ளு வைக்கணும். இது எல்லாருக்குமே பலருக்கு தெரிஞ்சுது. ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் நிச்சயமாக ஞாபகம் வச்சுட்டு செய்தால் இன்னும் பெஸ்ட்டு சனி பிரீத்தியாக இருக்கும். ஏழை எளியவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினர், இவங்களுக்கு என்னென்ன முடியுமோ செய்யுங்க. சாப்பாடு கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், கருப்பு அல்லது நீல துணிகள் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் இந்த உழைக்கும் வர்க்கத்தினர், இந்த பூக்காரம்மா, பழக்காரம்மா, அது மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் குடை, செருப்பு, சாப்பாடு தினமும் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு. இல்லை தினம் டைம் இல்லைங்க அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு பிஸ்கெட்டோ ரெண்டு பழமோ இல்லை நல்ல ஃபுல் சாப்பாடோ என்ன முடியுமோ கொடுக்கலாம். அவங்களுக்கு உடைகள் வாங்கி தரலாம். வருஷத்துக்கு ஒரு முறையேனும் அல்லது 6 மாதத்துக்கு ஒரு முறையேனும் கொடையும் செருப்பும், ப்ரிஃபரபிளி கருப்பு கொடை கருப்பு செருப்பு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை எனக்கு அவங்க செருப்பு சைஸ் தெரியாதே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய செருப்பு ஒரு ஜோடியை போட்டுட்டு போய் பொது இடத்துல ஒரு ஓரமாக விட்டுட்டு வந்துடுங்க. அது யாருக்கு சரியாக இருக்குமோ அவங்க தானே போட்டுப்பாங்க. இது ஒரு வகையான சனி பிரீத்தி. அடுத்தது ராகு பிரீத்தி. அம்மன், துர்க்கை அம்மன், அந்த அம்மாவுக்கு புடவை சாத்தலாம். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ கொண்டு போய் துர்க்கை அம்மனுக்கு கொடுத்து அந்த அம்மாவுக்கு அபிஷேகம், அர்ச்சனை என்ன முடியுமோ செய்யலாம். பெரிய அம்மன் கோயில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? சமயபுரம், பட்டீஸ்வரம், மாங்காடு, திருவேற்காடு, முப்பாத்தம்மன், மூகாம்பிகை, இந்த மாதிரியான அம்மனுக்கெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ செய்யலாம். அர்ச்சனையோ அபிஷேகமோ வஸ்திரமோ என்ன முடியுமோ செய்யலாம். அதை விடவும் லலிதா சகஸ்ரநாமம், அதாவது இந்த அந்தந்த கிரகத்துக்குரிய அந்தந்த ஸ்லோகங்களை அந்தந்த கிழமையில சொல்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் குருவாரம், அதாவது வியாழக்கிழமையில நீங்கள் நாராயணியம், குருவாயூரப்பன் ஸ்லோகங்கள் சொல்லலாம். சனிக்கிழமைகளில் சனீஸ்வர ஸ்லோகம் சொல்லலாம். அனுமாருக்கு வடமாலை வெண்ணெய் சாத்தலாம். அனுமார் ஸ்லோகங்கள் சொல்லலாம். அனுமான் சாலீசா சொல்லலாம். அனுமாருடைய அஷ்டோத்திரம் சொல்லலாம். அதே மாதிரி ராகு பகவானுக்காக செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளுக்குள்ள ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டகம் இதெல்லாம் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி பாடல்கள்லாம் பாடலாம். கேதுவுக்கு பரிகாரமாக சனிக்கிழமைகளில் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையோ பூ மாலையோ தேங்காய் மாலையோ எருக்கம்பூ மாலையோ சாத்தலாம். பிள்ளையாருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமையோ இல்லை சதுர்த்திகளும் போதோ அபிஷேக சாமான்கள் கொடுக்கலாம். விநாயகர் அகவல் வீட்டில் சொல்லுங்கள், அது பெரிய நல்ல பலனை கொடுக்கும். தினமுமே சொல்லலாம். அதனால் இந்த ராகு, கேது, சனி, குரு இந்த 4 கிரகங்களுக்குரிய இந்த சிம்பிள் பரிகாரங்கள் அந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோவில், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோவில், ராகு கேதுவுக்கு காளஹஸ்தி திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். பட் நான் சொன்ன அந்த அம்பாள் அம்மன் கோயில்களுக்கும் போயிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வரவே வராமல் 2024 ரொம்ப அனாயாசமாக கடந்துருவீங்க. Good luck, all the best. மறுபடியும்.